அக்கா என்ன பண்றீங்க மேல இருந்து?
பா நம்மளோட ஸ்பெஷல் என்னது?
முடவாட்டுக்கால்.
எஸ், அதான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்களா, அப்படியே பீரோக்குள்ள வச்சு பாதுகாக்கிற மாதிரி பாதுகாக்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு சுத்தமா கொடுக்குறோம். இருங்க, இங்க வாங்க, உள்ள காட்டுங்க. பிளண்டிங் மிஷின்ல நல்லா பிளண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்ணாதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அப்படியே மனம் வேற லெவலா இருக்கு. பாத்தீங்கல்ல எவ்வளவு சுத்தமா எவ்வளவு ஹைஜீனிக்கா பண்றேன்னு. ஸோ இந்த அளவுக்கு உழைப்பு போடுறதுனால தான் நீங்க எல்லாரும் இவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு சொல்றீங்க. நல்லா கை கால் வலி, முட்டி வலி, முதுகு வலி எல்லாம் பயங்கர ரிலீஃப் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் சொல்றீங்க. ஒரு டூ டேஸ் முன்னாடி ஐலாண்ட்ல இருந்து கூப்பிட்டுருந்தாங்க இன்ஸ்டாகிராம்ல காலில். மேம் நான் வந்து ஸ்கூல்ல ஒர்க் பண்றேன், ரொம்ப குனிஞ்சு நிமிந்து பண்ணணும், எனக்கு பயங்கரமாக ஹிப்பு கிட்ட வலிக்குது ஒரு த்ரீ இயர்ஸா, பட் இது குடிச்சா பயங்கர ரிசல்ட் கிடைக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு எங்க ரிலேஷனுக்கு சொல்லியிருப்பேன். நிஜமா நீங்க நம்புறீங்களோ இல்லைன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாங்கி பிடிச்சி க்யூர் ஆகுறதுனால மற்றவங்களுக்கு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா இப்போ வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். சரி பாபா, லவ் you. நம்மகிட்ட முடவாட்டுக்கால் மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவும் ப்ரீமியம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருக்கு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வாங்க, இல்லைன்னா வாங்க வேண்டாம். Okay, bye bye, love you.